தன்னுடைய பணியில் தலையீடு இருப்பதாக சொல்லி உள்துறை செயலருக்கு ராஜினாமா கடிதம் எழுதியிருக்கிறார் ஒரு இன்ஸ்பெக்டர். எங்கன்னு பார்த்தா ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய திருவாடானை, அங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் மங்கலம் அப்படிங்கிறக்கூடிய இருக்க அந்த காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர் சரவணன் அவர்கள். அவர் என்ன சொல்றாரு வந்து, நான் வந்து பத்து சாரி நான் பதினாறு ஆண்டுகளாக காவல்துறையில் பணியாற்றி வருகிறேன். ஆனாலும் எனக்கு என்ன பிரச்சனைனா, இந்த முகாம் அலுவலக ரைட்டர் வந்து என்னோட எல்லா வேலையிலும் தலையிடுகிறார். அவர் தான் அதுக்கு இன்சார்ஜ் போல அவர் வந்து செயல்படுறார். நான் ஒரு வேலை கொடுத்து நான் வந்து செய்துட்டு கொண்டிருக்கிற நேரத்துல எனக்கே தெரியாம என்னுடைய கீழே இருக்க கீழே இருக்கக்கூடிய காவலர்களை வந்து வேறு ஒரு பணிக்கு அவங்க வந்து அனுப்புறாங்க. சட்டம் ஒழுங்கு பணிக்கு இருக்க போகக்கூடிய டிரைவரை கொண்டு, என்னோட கார் டிரைவரை கொண்டு வேறு ஒரு இடத்துக்கு போஸ்ட் போடுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஸ்டேஷன்ல வந்து முடிக்க வேண்டிய ஆஹ் வழக்குகள் வந்து பலது நிலுவையில் இருக்கு. அப்போ அவங்களையெல்லாம் வச்சு நான் முடிக்க வேண்டிய இருக்கக்கூடிய நிலையில இந்த மாதிரி அவர்களுக்கெல்லாம் வெவ்வேறு பணிகள் கொடுத்து அனுப்பி விடுறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறதுனால நான் வந்து இனிமே இந்த சட்டம் ஒழுங்கு பிரிவுல வந்து நான் என் காலத்திலும் நான் இனிமே பணியாற்ற மாட்டேன். எல்லாருமே என்ன ஒரு முகாம் அது எனக்கு நான் தான் அந்த காவல்துறைகளுக்கு பொறுப்பு அதிகாரின்னு கொடுத்துட்டு என்ன கேட்காம தன்னிச்சையாக எல்லாரும் செயல்படுறதை என்னால் ஏற்றுக்க முடியல. அதனால நான் வந்து இந்த பதவியிலிருந்து நான் விலகுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ராஜினாமா கடிதம் கொடுத்திருக்கார். இனிமே மீண்டும் வந்து என்னை வேற எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு இதுலையும் எனக்கு வேண்ட பணியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
இது பரவாயில்ல, தமிழ்நாடு போலீஸோட மொரைல் எந்த அளவு டெஸ்ட்ராய் ஆயிருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அரசியல் ஆக்கப்பட வேண்டிய விஷயம் அல்ல இது. இந்த விஷயம் ரொம்ப சீரியஸாக மக்கள் வந்து ஒரு கவலையோடு இது பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இது. நான் எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி ஆர்மி இந்த நாட்டோட ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸோ அதேமாதிரி இன்டர்னல் செக்யூரிட்டிக்கு காவல்துறை தான் நம்மோட ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ். அதில் ஏதாவது குளறுபடி கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கலாம், அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதுதான் நம்ம யோசிக்க வேண்டியது. ஆனால் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் தான் S H O, station house officer.
Station house office.
ஒரு ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸருக்கு வந்து இன்னைக்கு செயல்பட முடியாத ஒரு நிலை என்று ஏற்பட்டிருக்கிறதுன்னா, அவ்வளவு தூரம் அந்த ரைட்டர் தான் எல்லாம் முடிவு பண்றாருன்னா அந்த லைட்டரை யாரு பின்னாடி இருந்து இயக்குகிறார்கள்? இவ்வளவு தைரியமா அந்த ரைட்டர் செயல்படுறார் அப்படின்னு சொன்னா அவருக்கு வெளியில ஒரு சப்போர்ட் இல்லாம அந்த மாதிரி செய்ய முடியாது இல்ல.
கண்டிப்பாக.
அப்ப இந்த ஆபீசரால கூட இவருக்கு மேல நடவடிக்கை, இவர் நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல.
ஆமா,
நான் ஒரு ஆர்டரை போட்டிருக்கேன், ஏன் அதை மீறி நீ எப்படியா மாத்த முடியும்னு. அப்போ இவர் அப்படி கண்டிக்க கூட முடியாத அளவுக்கு அவர் பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்னா, அவர் வந்து சூப்பர் பவர் உள்ள மனிதனாக அவர் இருக்கார் அப்படின்னா, அப்போ அதுக்கு பின்னணி ஏதாவது இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பு இல்லையே.
நிச்சயமாக இல்லை இல்லை.
அப்ப இதை நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கே என் நேரு அவர்கள் சொல்லும்போது அவர் கூட இருந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸரை பத்தி சொன்னார், ஒரு கேஸை உருவாக்கணும்னாலும் ஒரு கேஸை முடிக்கணும்னாலும் அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் ஒரு சாதாரண ஒரு இன்ஸ்பெக்டர் ரேஞ்சில் இருக்கக்கூடியவர். அப்ப காவல்துறையை ஏவல் துறையாக நாங்கள் ஆக்கி இருக்கிறோம் என்பதை பகிரங்கமாக ஒரு மந்திரி சொல்கிறார். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப சென்னையில வந்து அந்த அண்ணா கல்லூரி, அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள அந்த மாணவி மீது நடந்த பாலியல் பிரச்சனை, அந்த பாலியல் பிரச்சனை வரத்துக்கு முன்னாடியே மந்திரி எல்லாம் அதுக்கு ஸ்டேட்மெண்ட்டே விட்டு முடிச்சுட்டாங்க.
ம்.
அப்புறம் அதை மீறி அப்புறம் போலீஸ் கமிஷனரும் போய் டிஜிபி அப்புறம் என்னத்தை சொல்ல?
ஒன்றும் சொல்ல வாய்ப்பு இல்லை.
ஸோ அப்ப எல்லா விஷயமுமே இவர்கள் கட்சி அளவில் முடிவு செய்கிறார்கள். அப்புறம் அதிகாரிகளால என்ன பண்ண முடியும்? இப்போ என்ன ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா, இது மூணாவது ரெசிக்னேஷன் ஒன்று நான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, இதுக்கு முன்னாடி
ஏற்கனவே ஒருத்தர் சிவகிரி கிட்ட ஒருத்தர் இது பண்ணாரு, அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஒரு போஸ்ட் போட்டாருங்கிறதுக்காக அவர் மீது நடவடிக்கை எடுத்தாங்க.
ஒருத்தர் ரிசைன் பண்ணாரு. ஆமா ஆமா.
இப்போ மூணாவது இது. அப்போ இன்று காவல்துறையில் மக்கள் மனம் வெம்பி பொசுங்கி கொண்டிருக்கிறார்கள். இது நாட்டுக்கு நல்லதில்லை, இது இந்த நாட்டோட பாதுகாப்புக்கும் நல்லதில்லை. அப்போ இவரே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படின்னா பல வழக்குகள் இதனால் தேக்க நிலையை அடைந்து விட்டதுன்னு சொல்லி ஒரு இன்ஸ்பெக்டர் ரிசைன் பண்றாருன்னா, அப்ப அந்த கிரிமினல்களுக்கு சாதகமானவராக இவர் செயல்பட்டிருக்கணும், அப்படிதானே?
ம். ஆமா, ஆஃப்கோர்ஸ்.
ஒரு வழக்கு போகல, அப்ப என்ன அர்த்தம்? அது கிரிமினலுக்கு சாதகமா முடியுது. அப்போ அந்த அந்த டிவிஷன்ல கிரைமு கிரிமினலுக்கும் இவருக்கு என்ன சம்பந்தம்ங்கக்கூடிய ஒரு ஆங்கிள் இந்த விசாரணை என்பது செல்ல செலுத்தப்பட வேண்டும் என்பது என்னோட அபிப்பிராயம். இது தொடர்ந்து காவல்துறையில இந்த மாதிரி வந்து அதிகாரிகள் இல்லைன்னா சாதாரண காவலர்கள் மனசுடைந்து டிபார்ட்மெண்ட்டை விட்டு வெளியில வரக்கூடியதுங்கக்கூடியது ஒரு நல்ல சகுனம் இல்லை. காவல்துறைக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்கார், அவர் தான் இந்த தமிழகத்தின் முதலமைச்சரும் கூட.
முதலமைச்சர்.
அவர் அப்பப்ப நான் சர்வாதிகாரி ஆவேன் சர்வாதிகாரி ஆவேன் அப்படிங்கிறாரு. அவருக்கு சர்வாதிகாரியாய் இந்த மாதிரியாக அவருக்குள்ள டிபார்ட்மெண்ட்லையாவது உருப்படியாக வேலை செய்ய வச்சா நல்லா இருக்கும். அவர் இதெல்லாம் விட்டு விட்டு நான் சர்வாதிகாரி ஆக ஆவதற்காக இப்படி நான் கண்ணை திரும்பி பார்த்தாச்சுன்னா எங்க ஆளுக போய் கவர்னர் கோமணத்தை கிழிச்சு போடுவானுவ அப்படின்னு எல்லாம் அறிக்கை விடக்கூடிய மாதிரி மந்திரி அவருக்குள்ள சர்வாதிகாரத்தை வந்து கோமணத்தை கிழிக்கிறதுக்கு ஜாக்கெட்டை கிழிக்கிறதுக்கெல்லாம் செயல்படுத்தாமல் இருந்தால் நாட்டுக்கு நல்லது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவ அப்பா இப்படிதான் சர்வாதிகாரியா இப்படி கண் அசைச்சாரா அங்கே ஏதோ நடந்தது ஜெயலலிதாக்குன்னு நம்ம பார்த்தோம். இப்போ ஏதோ ஒரு திமுகல இருந்து ஒரு மந்திரி பேசியிருக்கார், எங்கால் இப்படி கண்ணை அசைச்சிருந்தா அவர் ஒரு கோமணத்தை கிழிச்சிருப்பான்.
ஆமா.
எப்ப பார்த்தாலும் உங்க பார்வையே அந்த இடங்கள்லயே போகுதுன்னு எனக்கு புரியல. ஒரு ஒரு கூறுகட்ட ஒரு கட்சி, ஒரு கூறுகட்ட ஆட்சி, இதுக்கு மேல என்னத்தை சொல்ல. அதனால காவல்துறை என்பது தனது கண்ணியத்தை மீட்க வேண்டும். காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், இதை பாருங்க, கீழே இருக்கக்கூடிய காவலர்கள், ஆய்வாளர்கள், இவங்களுக்குள்ள பலத்துல தான் காவல்துறை செயல்படுகிறது. நீங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டியில இருக்கீங்க, இன்டெலிஜென்ஸ் கேதரிங்கோ இல்லை ஃபீல்டில் உள்ள ஆப்ரேஷனோ இல்லை உங்களுக்கு நீங்க நினைக்கக்கூடியதை செயல்படுத்தணுமோ, இது கடைசியில் அந்த காவலர்கள் கையில் தான் இருக்கிறது. அதனால அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்று வந்தால் அது இந்த டிபார்ட்மெண்ட்டையே இது செயலிழக்க செய்துவிடும், இல்லைன்னா அது உபயோகமற்றதாக மாற்றிவிடும். அதனால நீங்க இந்தியன் போலீஸ் சர்வீஸ் ஆஃபீஸர்களாக இருங்கள், இன்ப நிதி போலீஸ் சர்வீஸ் ஆஃபீஸர்களாக இருக்காதீர்கள். இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்து செயல்படணும்னு நான் நினைக்கிறேன்.